Hello friends,
இன்றைக்கி தோட்டத்துக்கு எதுக்கு வந்தேன் அப்படின்னா, இந்த கீரை பார்த்திங்களா காடு மாதிரி வளர்ந்துருச்சு. பருப்பு கீரைன்னு சொல்லுவோம். சரி, இதை நம்ம எடுத்துருவோம். சரி, சும்மா பிடிச்சி இழுத்துட்டாலே போதுங்க, அது பாட்டுக்கு வந்துடும். ஸோ நம்ம எடுத்து கூட்டு வச்சிடலாம். எப்படி வளர்ந்து கிடக்கு பாருங்க. பூ நல்லாயிருக்கும். இதில் ஒரு பிங்க் கலரில் ஒரு பூ பூக்கும். ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது பயங்கரமாக வளர்ந்துட்டு, அதாவது உட்காந்துருந்தாலும் தெரியாது, அப்படி வளர்ந்துருக்கு. போதும், மீதி இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். அதாவது இந்த ஸ்டெம் எங்கெங்கே படுது, அந்த விதைகள் எங்கெங்கே இருக்குதோ எல்லா இடமும் இந்த செடி வளர்ந்துரும். இங்கே பாருங்களேன் எவ்வளோ இருக்கு பாருங்க. செடியை எடுக்கிறதுக்கு முன்னாடி கரை உடஞ்சி போய் கொய்யாவுக்கு போட்ட தண்ணி எல்லாம் வெளியில் போயிடுச்சு. பாருங்க, இங்கெல்லாம் ஓடுது. இதெல்லாம் ஸ்டாப் பண்ணுவோம். செடி வச்சுட்டாலே டெய்லி மெயின்டைன் பண்ணணுங்க, இல்லாட்டினா சும்மா ஒரு நாள் சோம்பேறித்தனப்பட்டாலும் போச்சு. இதை பாருங்க, அங்கே மோட்ரு அப்படியே கொட்டுது. ஐயோ, சுற்றி தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிட்டு டேங்க் ரொம்பி. இங்கே பாருங்க, அந்த கீரை பாருங்க, எங்கெங்கே விதை விழுகுதோ எல்லா இடமும் இந்த கீரை வர ஆரம்பிச்சிட்டு தன்னாலேயே முளைக்குங்க. ஒரே ஒரு குச்சி வச்சா போதும். செடி தோட்டத்தில் எந்த இடம்னாலும் இந்த கீரை தான் இப்போ வளர்ந்து நிற்கி. சரி, இப்போது இந்த ஒரு வேளைக்கு இந்த கீரை பத்தும், இருந்தாலும் கொஞ்சம் கூட நம்ம எடுத்துக்குவோம். காடு மாதிரி வளர்ந்து கிடக்கு. எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி இந்த தண்டெல்லாம் திருப்பி நட்டு வச்சோன்னா அது பாட்டுக்கு வளர்ந்துரும். பாருங்க எவ்வளோ கிடச்சிருக்குன்னு. இலையை மட்டும் எடுத்தால் போதும், தண்டை திருப்பி நட்டு வச்சிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா Subscribe பண்ணிடுங்க. அப்படியே like பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். நன்றி.